அமெரிக்க அதிபர் தேர்தல்ல Trump வெற்றி பெற்ற உடனேயே அங்க இருக்கக்கூடிய கோடீஸ்வரர்களோட சொத்து மதிப்பு பல மடங்கு உயர்ந்திருக்கு. குறிப்பா டாப் ஃபைவ் கோடீஸ்வரர்களோட சொத்து மதிப்பு மட்டும் இந்திய மதிப்புல சுமார் நான்கு புள்ளி நான்கு லட்சம் கோடியா உயர்ந்திருக்கு. ஒப்பீட்டுக்கு சொல்லணும்னா இது ஒட்டுமொத்த கேரள ஜிடிபியில மூன்றுல ஒரு பங்கு. சமீபத்துல நடந்து முடிஞ்ச அமெரிக்க அதிபர் தேர்தல்ல Trump பெரிய அளவுல வெற்றி பெற்று அதிபரா தேர்வாகி இருக்காரு. அவர் அடுத்த ஆண்டு ஜனவரி இருபதாம் தேதி அமெரிக்க அதிபரா பதவியேற்கவும் இருக்காரு. இதற்கிடையே Trump வென்று ஆட்சிக்கு வந்த முதல் நாளே அங்கு டாப் ஃபைவ் பணக்காரர்களுடைய சொத்து மதிப்பு ஐம்பத்தி மூணு மில்லியன் டாலரா அதிகரிச்சிருக்கிறது தெரிய வந்திருக்கு. குறிப்பா டெஸ்லா நிறுவனரும் உலகின் டாப் பணக்காரருமான எலான் மஸ்கோட சொத்து மதிப்பு அதிகபட்சமா இருபது புள்ளி ஒன்பது பில்லியன் டாலர் உயர்ந்திருக்கு. இது இந்திய மதிப்புல சுமார் ஒன்று புள்ளி ஏழு லட்சம் கோடி. ட்ரம்போட வெற்றியை தொடர்ந்து டெஸ்லாவுக்கு வரி விலக்கு, முக்கிய கான்ட்ராக்டுகள் கிடைக்கும்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில டெஸ்லாவுடைய பங்குகள் மட்டும் பதினைந்து சதவிகிதம் உயர்ந்திருக்கு. இதனால அவருடைய சொத்து மதிப்பு இருபது புள்ளி ஒன்பது பில்லியன் டாலரா உயர்ந்திருக்கு. இதன் மூலமா அவர் தற்போதைய சொத்து மதிப்பு இருநூற்றி எண்பத்தி ஐந்து புள்ளி ஆறு பில்லியன் டாலரா அதிகரிச்சிருக்கு. அவருக்கு அடுத்தபடியா ஆர்கிள்ங்கிற தொழில்நுட்ப நிறுவனத்துடைய தலைவர் லாரி எலிசன் என்பவருடைய சொத்து மதிப்பு பதினொன்று புள்ளி ஏழு பில்லியனா உயர்ந்திருக்கு. இது இந்திய மதிப்புல தொண்ணூத்தி எட்டாயிரம் கோடி ரூபாய். உலகிலேயே இரண்டாவது பெரிய பணக்காரரான லாரி எலிசன் எப்பவுமே குடியரசுக் கட்சியை ஆதரிச்சு வந்த போதிலும் ட்ரம்புக்கும் இவருக்கும் இடையே தனிப்பட்ட உறவு நல்லா இருந்ததில்லை. இதனால ட்ரம்பை இவர் வெளிப்படையாவே ஆதரிக்கல. ஆனாலும் ட்ரம்போட வெற்றியால அவருடைய சொத்து பல மடங்கு உயர்ந்திருக்கு. ஹாத்வே நிறுவனத்தோட தலைவரும் உலகின் டாப் முதலீட்டாளருமான வாரன் பஃபட்டோட சொத்து மதிப்பு ஏழு புள்ளி ஆறு பில்லியன் டாலரா அதிகரிச்சிருக்கு. அதாவது இந்திய மதிப்புல அறுபத்தி நான்காயிரம் கோடி அளவுக்கு அதிகரிச்சிருக்கு. இப்போ அவரோட சொத்து மதிப்பு நூற்றி நாற்பத்தி ஏழு புள்ளி நான்கு பில்லியன் டாலரா இருக்கு. ஜனநாயக கட்சியோட ஆதரவாளரா இருந்தாலுமே Warrenbuffett இந்த முறை தேர்தல்ல கமலா ஹாரிஸ வெளிப்படையா ஆதரிக்கலைங்கிறது குறிப்பிடத்தக்க விஷயம். அமேசான் நிறுவனத்தோட தலைவரான ஜெஃப் பெசோஸோட சொத்து மதிப்பு ஏழு பில்லியன் டாலர், அதாவது இந்திய மதிப்புல அறுபத்தி நான்காயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு உயர்ந்திருக்கு. அவரோட மொத்த சொத்து மதிப்பு இருநூற்றி இருபத்தி ஐந்து புள்ளி ஐந்து பில்லியன் டாலரா இருக்கு. அமேசான் நிறுவனத்தோட பங்குகள் புதிய உச்சத்துக்கு போனதுக்கு இது மிக முக்கியமான காரணம். கூகுள் நிறுவனத்தோட தாய் நிறுவனமான ஆல்பாபெட்டுடைய இணை நிறுவனரான லாரி பேஜோட சொத்து மதிப்பு ஐந்து புள்ளி மூன்று பில்லியன், அதாவது இந்திய மதிப்புல நாற்பத்தி நான்காயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு உயர்ந்திருக்கு. அவரோட சொத்து மதிப்பு இப்போ பதினான்கு புள்ளி ஆறு பில்லியன் டாலரா இருக்கு. இவரும் இந்த தேர்தல்ல யாரையும் ஆதரிக்கலைங்கிறது குறிப்பிடத்தக்க விஷயம். இப்படி டாப் ஃபைவ் பணக்காரர்களோட சொத்து மதிப்பு பயங்கரமா அதிகரிச்சிருக்கு. இதுல நம்ம ஒரு விஷயத்த கவனிக்கணும். அதாவது ட்ரம்ப்பை ஆதரிக்காத பணக்காரர்களோட சொத்து மதிப்பு கூட பல மடங்கு உயர்ந்திருக்கு. ட்ரம்போட குடியரசுக் கட்சி பொதுவாவே தொழிலதிபர்களுக்கு ஏற்ற பாலிசியை கொண்டிருக்கும். அதன் காரணமா தான் அவரை ஆதரிக்கலனாலும் கூட கிட்டத்தட்ட எல்லா கோடீஸ்வரர்களோட சொத்து மதிப்பும் உயர்ந்திருக்கிறதா சொல்லப்படுது.